இன்றைய நாட்களிலே கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு மிக கடினமான ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு போராட்டமாக போய்கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவம் என்பது பழைய ஏற்பாட்டிலே பலி செலுத்தி தங்களை நிவாரணம் செய்து கொண்டார்கள். புதிய ஏற்பாட்டிலே இயேசு பலியாகிவிட்டார். இயேசு பலியானதினாலே நாம் தான் தேவாலயம். இந்த ஆலயத்தில் தான் தேவன் உலாவ பிரியப்படுகிறார். அப்படி என்றால் நமக்கு வேத வசனம் சொல்லுகிறது. உபாகமம் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 6வது வார்த்தை வாசிங்க.
நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும்
நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம்.
திகைக்கவும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார்.
உன்னோடே கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான்.
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார். இது எங்க யோசுவா எங்க கூட்டிட்டு போறாரு? கானான் தேசத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது பரலோகத்தை நோக்கிய ஒரு பயணத்தை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். ஏனென்றால் நாம் இயேசுவை நேராக பார்க்கவில்லை, இயேசுனுடைய வார்த்தையை நேராக கேட்கவில்லை, நாம் வார்த்தையாக தியானிக்கிறோம். கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் வார்த்தையை நம்புகிறோம். வார்த்தை சொல்லுகிறது, இயேசுவின் நாமத்தினாலே நீ சுகம் பெறுவாய் என்று வார்த்தை வருகிற போது நாம் சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். எப்படி என்றால் நாம் விசுவாசிக்கிறோம். அதனால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். எந்த வேலையிலும் எப்பேற்பட்ட வேலையிலும் ஆவிக்குரிய ரீதியாக நாம் பலம் கொண்டு திடமனதாய் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது நாம் வாழ்கிற வாழ்க்கை எப்படி என்றால், இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையை நாம் எடுத்துக் கொள்ளுகிறோம். இந்த உலகத்துக்குரியவைகளுக்காக நாம் தேவனை தேடுகிறோம். உலகத்தில் உள்ளவைகளுக்காக நாம் தேவனை தேடுகிறோம். அப்படி தேவனை தேடாதபடி முதலாவது மேலான கிரிகைகளை நாட வேண்டும், பரலோகத்துக்குரியதை நாம் நாட வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. மேலானவைகளை நாடும் போது கீழான ஆசீர்வாதம் தானாக கொடுக்கப்படும்.
இந்த கானான் தேசத்திலே நெடியவர்கள் இருந்தார்கள். இந்த கானான் தேசத்துக்குள்ளே நுழைய முடியாதபடிக்கு இருந்தார்கள். இதை போய் பார்த்த ஒரு கூட்டம், யோசுவாவும் காலேபும் போய் பார்த்து வந்தார்கள். அதற்கு முன்பாக ஒரு கூட்டம் போனது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அவர்களுடைய பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம் என்று. ஆனால் கர்த்தர் நம்மளை பலம் கொண்டு வைத்திருக்கிறார். அந்த பலன் நமக்கு தெரியவில்லை. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். அந்த கானான் தேசத்திலே இருந்தவர்கள் நெடியவர்களாகவும் பலம் கொண்டவர்களாகவும், இவர்கள் போய் பக்கத்திலே நின்ற போது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பக்கத்திலே போய் நின்ற போது எப்படி இருந்தார்களாம்? வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தார்கள். அவர்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்ததினாலே அவர்கள் சொன்னார்கள், நாம் இவர்களை ஜெயிக்க முடியுமா? இன்றைக்கு அநேக பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே, பிரச்சனைகள், சரீரத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், வேலை செய்கிற இடங்களிலே போராட்டங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நாம் சத்தியத்திலே நடக்கும் போது அநேக பிரச்சனைகள் வரும். இன்றைக்கு அநேக கள்ள போதனைகள் உள்ளே வருகிறது. நீங்கள் ஆலயத்துக்கு வந்தால் தேவன் விடுதலை கொடுப்பார். நீங்கள் தொடர்ச்சியாக ஆலயத்துக்கு வரும்போது கொடுப்பார். அப்படி அல்ல, வேத வசனத்தை நாம் தியானிக்கும் போது, வேத வசனத்தை நமக்குள்ளே நாம் தியானிக்கும் போது, வேத வசனத்தை இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளும் போதுதான் தேவன் விடுதலையை தருவார். இன்றைக்கு அப்படி இராதபடி இன்றைக்கு அநேகர் பொய்யான உபதேசங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். நீங்கள் பார்த்த அந்த நெடியவர்களுக்கு மத்தியிலும் அந்த பார்த்த அந்த கானான் தேசத்துக்குள்ளே உங்களை கொண்டு போவேன் என்று. இன்றைக்கு ஆவிக்குரிய ரீதியாக நாம் கானான் தேசம் என்பது பரலோகத்தை குறிப்பிடுகிறோம். பரலோகம் என்றால் வேறு உலகம், தேவனோடு இருக்க போகிறோம். அந்த உலகத்துக்கு போக வேண்டுமானால் அநேக பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. இவற்றின் மத்தியில் தான் நாம் கடந்து போக வேண்டியதாய் இருக்கிறது. அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கும் வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அநேகர் கல்லு தட்டி விழுந்து செத்து போனவங்களும் உண்டு, மலை மேல இருந்து தவறி விழுந்து பிழைத்தவர்களும் உண்டு. இது கர்த்தருடைய அனாதி தீர்மானம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடி எதற்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறார் என்றால், எப்படியாவது நாம் பரலோகத்துக்கு வர வேண்டும், நீதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், வேத வசனத்தின் பிரகாரமாக வாழ வேண்டும், இயேசுனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறார்.
இன்றைக்கு அது தெரியாதபடிக்கு ஆயுசு நாட்களை கூட்டிக் கொடுக்கும் போது நாம் உலகத்தோடு நாம் ஒப்பிட்டு போகிறோம். அப்படி போகாதபடி தேவனுக்குள்ளே நாம் வர வேண்டும். எப்பொழுது கானான் தேசத்துக்குள்ளே இஸ்ரவேல் ஜனங்கள் போக வேண்டும் என்று கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதை விட்டு விட்டு இந்த ஜனங்கள் குறுக்கு வழியாக சென்றார்கள். அநேகர் செத்து போனார்கள். நாம் அப்படி குறுக்கு வழியாக போகாதபடி இந்த தேவனுடைய சத்தியத்தின் பிரகாரமாக நடக்க நாம் பிரயாசப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. அந்த வெளிச்சத்திலே நாம் நடப்போமானால் நாம் இடறி நாம் விழமாட்டோம். அதனால் தான் வேத வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது தேவன் பெரிய ஒரு பிரச்சனை போல தெரியும், மலை போல பிரச்சனை போல தெரியும். பிசாசு அப்படிதான் கொண்டு வருவான். ஆனால் கர்த்தர் அதை பனி போல மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். வாசிங்க, உபாகம புஸ்தகம் 31:7 வாசிங்க.
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து இஸ்ரவேல் எல்லோரும் பார்த்திருக்க அவனை நோக்கி பலங்கொண்டு திடமனதாயிரு,
இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன்
கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு
இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு
ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போய்
நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்.
அதை இவர்கள் சுதந்தரிக்கும்படி செய்வாய். மோசே சொல்றார் யோசுவாவுக்கு. மோசே யோசுவாவை அழைப்பித்து இஸ்ரவேல் எல்லோரும் பார்த்திருக்க அவனை நோக்கி பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர்த்த கூட்டிட்டு போகணும். எங்க கூட்டிட்டு போகணும்? கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போகணும். 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, 6 லட்சம் புருஷர்கள், பிள்ளைகள் எல்லாம் கணக்கு சேர்த்தா 20 லட்சம் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். 20 லட்சம் பேரை கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போறதுக்கு என்னென்ன பிரச்சனை வருது? சாதாரண ஒரு குடும்பம், ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை, 4 பேர் இருக்கும் போதே குடும்பத்தை சமாளிக்க முடியாம மண்டையில மூளை குழம்பி போய் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறது என்று சொல்லுகிறோம். 20 லட்சம் பேரை வழி நடத்த வேண்டும். இதை தவிர ஆடு மாடுகள், பறவைகள், விலங்கினங்கள் இவையெல்லாம் கூட்டிட்டு போறான். இத்தனை கூட்டிட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும். எவன் என்னன்னு சொல்லுவாங்க, அநேகர் சொல்லுவாங்க, இந்த ஆள் இப்படியே கூட்டிட்டு போறான்னா எப்பதான் கானான் தேசத்தை காட்டுவான், காட்ட மாட்டான்.
15 நாள் போற பயணத்தை 40 வருஷமா கூட்டிட்டு போறானா, இவன் வேணும்னு செய்யறான். சிலர் சொல்லி இருப்பார்கள், மோசேயை காட்ட முடியாதனாலதான் இப்ப யோசுவா கூட்டிட்டு போறாரு, எங்க போய் காட்ட போறாரு? ஒரு கூட்டம் சொல்லி இருக்கும், நாங்கள் எப்படியாவது பரம கானானை பார்ப்போம் என்று. இந்த அநேக ஜனங்களுக்கு மத்தியிலே மோசே யோசுவாவை நோக்கி சொல்லுகிறார், பலம் கொண்டு திடமனதாயிரு. இந்த பலம் கொண்டு திடம் எப்பொழுது வரும் என்றால் நாம் வாசிக்கலாம். 1 நாளாகமம் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 13வது வார்த்தை வாசிங்க.
கர்த்தர் இஸ்ரவேலுக்காக
கர்த்தர் இஸ்ரவேலுக்காக
மோசேக்கு கற்பித்த
மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பாய்.
நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாயிருந்தால் பாக்கியவானாயிருப்பாய். நீ பலங்கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு.
நீ பலம் கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசே கற்பித்த நியாயங்களையும் நியமங்களையும். இன்றைக்கு வேத வசனங்களை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது வேத வசனத்தின் பிரகாரம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு பரிகாரியாய் இருப்பார். சும்மா ஏதோ நாம சர்ச்சுக்கு போனோம், கொஞ்ச நேரம் பைபிள் படிச்சோம், கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணோம், வந்தோம், கர்த்தர் எல்லாம் செய்வாரு. வீட்டுக்கு வந்தோம்னா அங்க வந்து அந்நிய பாஷை, வீட்டுக்கு வந்தோம்னா அநியாய பாஷை. அங்க சர்ச்சில் இருக்கும் போது பரிசுத்தம், வீட்டுக்கு வந்தோம்னா பரிசுத்தம் இல்லை. அங்க சர்ச்சில் இருக்கும் போது எல்லாம் அடங்கி இருக்கிறோம், வீட்டுக்கு வந்தோம்னா அடங்குறது இல்லை. இப்படி இருக்கும் போது கர்த்தர் செய்ய மாட்டார், அவர் பரிகாரியாய் இருக்க மாட்டார். எப்பொழுது என்றால் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமாய் இருந்தால் பாக்கியவானாய் இருப்பாய். அப்படி என்றால் நாம் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நாம் மனுஷனிடத்திலே ஆலோசனையை கேட்பதை விட தேவனிடத்திலே ஆலோசனையை கேட்க வேண்டும். தேவனிடத்திலே ஆலோசனையை கேட்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையினாலே நம்மை ஆற்றி தேற்றுவார். மனுஷன் எப்படி ஆலோசனை கொடுப்பான்? வார்த்தையில் தான் ஆலோசனை கொடுப்பான். அதனாலே நாம் மனுஷனிடத்திலே போகாதபடிக்கு தேவனுடைய வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். தாவீது சொல்லுகிறான், நான் மனுஷனுடைய கைகளிலே விழாதபடிக்கு தேவனுடைய கையிலே நான் விழுவேன் என்று சொல்லுகிறான். அதனாலே நாம் மனுஷனை தேடாதபடி, மனுஷனுடைய ஆலோசனையை தேடாதபடி, மனுஷனுடைய அறிவை தேடாதபடி தேவனுடைய அறிவை தேட வேண்டும், தேவனுடைய நியமங்களை தேட வேண்டும், தேவனுடைய நியாயங்களை தேட வேண்டும். அப்படி என்றால் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும், அனுதினமும் வாசிக்க வேண்டும். அதன் பிரகாரம் நடக்க நம்மை பக்குவப்படுத்த வேண்டும். சாலமோன் ஆலயத்தை கட்டுகிறான். தாவீது கட்டடத்துக்குரியதெல்லாம் ஆலயத்துக்குரியதெல்லாம் சவதரித்து வைத்து விட்டார், எல்லாம் சம்பாதிச்சு வச்சுட்டார். ஆனாலும் அதை கட்ட வேண்டும். அப்பொழுது தாவீது சொல்லுகிறான், நீ திடமனமாயிரு, பலம் கொண்டு திடமனமாயிரு. இந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும் வரையிலும் கர்த்தர் உன்னோடு இருப்பார். நாம் இந்த சரீரமாகிய ஆலயத்தை கட்டி முடிக்க வேண்டும். கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்போமானால் இந்த ஆலயத்தை ஒவ்வொரு நாளும் நாம் கட்டி முடிக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இது காணாமல் நாம் காண்கிற விசுவாசம். வேதம் சொல்லுகிறது, நியாயங்களை நீ கவனமாயிருந்தால் நீ பாக்கியவானாயிருப்பாய், நீ பலம் கொண்டு தைரியமாயிரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. பயம் யாருக்கு வரும்? அவிசுவாசிக்கு தான் வரும். முதலாவது நரகத்துக்கு போறது யாரு தெரியுமா? பயப்படுகிறவர்கள். முதலாவது நரகத்திலே தள்ளப்படுகிறது பயப்படுகிறவர்கள். யாரெல்லாம் இந்த உலகத்திலே பயப்படுகிறோமோ அவர்கள் எல்லாம் தான் முதலாவது அக்கினியிலே நரகத்திலே தள்ளப்படும் என்று வெளிப்படுத்தின விசேஷத்திலே நமக்கு சொல்லப்படுகிறது. அதனாலே பயம் நமக்கு இருக்கக்கூடாது. ஏனென்றால் கர்த்தரே நமக்கு கேடகமாயிருக்கிறார். ஒரே இரவிலே ஒரு தூதனை கொண்டு 1,85,000 பேர்த்தை சங்காரம் செய்வார் என்றால் இன்றைக்கு அவர் ஆவியாக இருக்கிறார். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடியாய் இருக்கிறது. அதனாலே நாம் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் வாசிங்க, 8வது வார்த்தை வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக.
உன் வாயை விட்டு பிரியாது, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி
இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
நீ செய்ய கவனமாய் இரவும் பகலும் அப்பொழுது நீ உன் வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய்.
எப்பொழுது கர்த்தர் செய்வார்னு, எப்படி செய்வாரு, எப்ப செய்வாரு, எல்லாமே இந்த வேத வசனத்தில இருக்குது, இந்த பைபிளில இருக்குது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பிரியாது இருக்கும்னா வாயில பொய் வரக்கூடாது, வாயில பொய் வரக்கூடாது. தித்திப்பான நீரும் கசப்பான நீரும் ஒரே ஊற்றிலிருந்து புறப்படலாகாது, வராது. தித்திப்பான நீரு கசப்பான நீரு ஒரே ஊற்றுல வராது. வந்தா நல்ல தண்ணி வரும், இல்லைன்னா கசப்பான தண்ணி வரும், இல்லாட்டி உப்பு தண்ணி வரும், இல்லாட்டி ஒண்ணுக்கு ஆகாத தண்ணி வரும். ஏதோ ஒரு தண்ணி மாத்திரமே வர வேண்டும், அதுதான் ஊற்று. இங்கு வேதம் சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம், எந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்? இந்த பைபிளில் இருக்கிற வசனங்கள் நம்முடைய வாயை விட்டு பிரியக்கூடாது. நாம் பேச எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். நம்முடைய நாவுக்கு தேவன் காவல் வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நம்முடைய நாவு இருபுறமும் பேசும். இந்த இருபுறமும் பேசும் இந்த நாவுக்கு தேவனுடைய வசனம் காவல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய நாவு நம்மை அடக்க முடியும். அப்படி என்றால் வேத வசனத்தை எப்பொழுதும் படிக்க வேண்டும், எப்பொழுதும் படிக்க வேண்டும். நம்முடைய வாயை விட்டு பிரியக்கூடாது. அப்ப நம்ம சர்ச்சுக்கு போறோம், பைபிள் படிக்கிறோம், ஜெபிக்கிறோம், கெட்ட வார்த்தைகளும் பேசுறோம். எப்படி? அது அவிசுவாசம், அது தேவனுடைய வார்த்தை கிடையாது. பைபிளையும் படிச்சுட்டு வாயில கெட்ட வார்த்தை வருதுன்னா அது கர்த்தருடைய வார்த்தை கிடையாது. அதனால நாம் தேவனுடைய நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாய். அநேகர் சொல்றாங்க, படிக்கிறதுக்கு மாத்திரமே பைபிள், அப்புறம் சர்ச்சில் வாசிக்கிறதுக்கு பைபிள், பாஸ்டருக்கு பிரசங்கம் பண்றதுக்கு மட்டும்தான் பைபிள். அவர் பாஸ்டர் வந்து வேத வசனத்தின் பிரகாரம் நடக்க பிரயாசப்படுகிறது இல்லை. இன்றைக்கு அநேக ஊழியர்கள் வேத வசனத்தின் பிரகாரமாக நடக்க பிரியப்படுகிறது இல்லை.
ஒன்லி பிரசங்கம் பண்ணுகிறதுக்கு மாத்திரமே. பிரசங்கம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பைபிளை மூடிடுவாங்க, அவ்வளவுதான். அது மூடி முத்திரையிடப்பட்டது, திறக்கப்பட்டது. ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். நாம் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போமானால் அதில் இருந்து தேவன் நம்மை தப்பித்துக் கொள்ள வழிகாட்டுவார். கடைசியா வாசிங்க, யோசுவா 1:9 வாசிங்க.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
பலங்கொண்டு திடமனதாய்
பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார்.
திகையாதே, கலங்காதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி என்றால் வேத வசனத்தின் பிரகாரம் வாழ்ந்து நாம் படித்து அதன் பிரகாரம் நாம் நடக்கிற போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கலங்காதே, திகையாதே என்று சொல்லி உம்முடைய வேத வசனமாகிய அப்பா அந்த மன்னாவை எங்களுடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளும்படியாக, அந்த மன்னாவை நாங்கள் சாப்பிடும்படியாக தேவன் நீர் கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இந்த வேத வசனத்தை தியானிக்கிறவர்களாக, இரவும் பகலும் என் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிறவர்களாக நீர் எங்களை அபிஷேகம் பண்ணுவீராக. கெட்ட வார்த்தை ஒன்றும் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு எங்களுடைய நாவுக்கு நீர் காவல் வையும் ஐயா. இயேசுனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவர்களாக. இயேசுவே ஸ்தோத்திர தகப்பனே, அநேக மனுஷர்களுக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நாங்கள் யோக்கியமானவைகளை செய்யும்படியாக உம்முடைய வார்த்தையினாலே எங்களை இடைக்கட்டிக் கொள்ளுவீராக. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாம் இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதிக்கலாமா? பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே இஸ்ரவேல் தேசத்தை ஆசீர்வதி. எருசலேமுடைய சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். லீபனோனை நினைவு கூறுவீராக. சேர்ந்து சொல்லாமா?
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரத்தை மறவாதே.
சகல உபகாரத்தையும். ஆமென்.